திருச்சியில் டெல்டா பாசனத்திற்காக கல்லணையை திறந்து வைத்துள்ளார் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின். அந்த காட்சிகளை பார்க்கலாம். திருச்சியில் டெல்டா பாசனத்திற்காக கல்லணையை முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்திருக்கிறார். அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தினேஷ் வழங்க கேட்கலாம். தினேஷ் வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணலாம் தினேஷ்.
வணக்கம். அதாவது தஞ்சை மாவட்டம் தஞ்சையில் 2 நாட்கள் பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக சென்னையிலிருந்து விமானம் மூலம் திருச்சிக்கு வருகை தந்த தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் தஞ்சை மாவட்டம் கல்லணையில் இன்று மதியம் வந்து இங்கு ஓய்வெடுத்துவிட்டு இன்று மாலை சற்று நேரத்திற்கு முன்பாக தஞ்சை மாவட்டம் கல்லணையிலிருந்து டெல்டா பாசனத்திற்காக தண்ணீரை திறந்து வைத்து மலர்களை தூவி உள்ளார். மலர்களை மற்றும் நெற்மணிகளை தூவி அந்த தண்ணீரை திறந்து வைத்துள்ளார். வழக்கமாக ஜூன் 12ஆம் தேதி மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்படுவது வழக்கம். அதே போன்று ஜூன் 12ஆம் தேதி தமிழக முதல்வர் மேட்டூரிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்ட நிலையில் அந்த தண்ணீரானது கரூர் மாவட்டம் மாயனை கதவணை மற்றும் திருச்சி முக்கம்பூக்கு நேற்று வந்தடைந்தது. அதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் கல்லணைக்கு வந்த நிலையில இந்த நீரை டெல்டா பாசனம் மற்றும் டெல்டா பாசன குறுவை சாகுபடிக்காக முதலமைச்சர் வந்து கல்லணையிலிருந்து தற்போது தண்ணீரை திறந்து வைத்துள்ளார். தமிழக முதலமைச்சர் என்ற அதாவது வரலாற்றில் முதல் முறையாக தமிழக முதல்வர் கல்லணைக்கு நேரடியாக வருகை தந்து இந்த டெல்டா பாசனத்திற்காக தண்ணீர் திறந்து வைத்த நிகழ்வானது இப்போது நடைபெற்றுள்ளது. தொடர்ந்து இங்கு காவிரியை திறந்து வைத்த அவர் அடுத்தபடியாக கொள்ளிடம் ஆற்றிருக்கக்கூடிய பகுதிகளுக்கு சென்று அந்த அணையையும் திறந்து வைக்க உள்ளார். இந்த நீரானது தஞ்சாவூர், தஞ்சை, திருவாரூர், நாகை, அரியலூர் ஆகிய டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் முழுவதும் பயன்பெறும் வகையில் இந்த நீரானது சென்றடைய உள்ளது. இந்த நிகழ்வில் பார்த்தோமேயானால் அமைச்சர்கள் KN Nehru, Anbil Mahesh, Kovai Chezhiyan, Sivasankar, சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பெரும் திரளானோர் கலந்து கொண்டுள்ளனர். இந்த நிகழ்வை முடித்துக் கொண்டு இன்றைய தினம் இரவு தஞ்சையில் நடைபெறும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார். நாளைய தினம் அரசு நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்கிறார். இவ்வாறு 2 நாட்கள் தஞ்சை மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சி கலந்து கொள்வதற்காக தமிழக முதல்வர் வருகை தந்துள்ளார். தமிழக முதல்வரின் வருகையை ஒட்டி இந்த தஞ்சை மாவட்டம் முழுவதும் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. மேலும் கல்லணை என்பது இது சுற்றுலா தலம். இன்று ஞாயிறு என்றால் முதல்வரின் வருகையை ஒட்டி இந்த சுற்றுலா பயணிகள் வருவதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்தாலும் தற்போது முதல்வர் வருகை இந்த பகுதி முழுவதும் பொதுமக்கள் அவரை உற்சாகமாக வரவேற்று முதல்வரை பார்த்து கையசைத்த வண்ணம் உள்ளனர். தொடர்ந்து முதல்வர் இங்கிருந்து தஞ்சையை நோக்கி பயணம் செய்ய உள்ளார்.
விவரங்களுக்கு நன்றி தினேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.